Praise the Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலேயும் முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் முதல் நாற்பத்தி இரண்டாம் சங்கீதத்தை நாம் வாசிக்க இருக்கிறோம். முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் எதுதான் இடத்திலே ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதமாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த எதுதான் பற்றியதான காரியங்கள் ஒன்று நாளாகமத்திலே பதினாறு இருபத்தி ஐந்து ஆகிய அதிகாரங்கள் மற்றும் இரண்டு நாளாகமம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே கூறப்பட்டிருக்கிறது. ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகத்திலே இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே முதல் வசனத்திலே, மேலும் சுரமண்டலங்களாலும் தம்புருகளாலும் கைத்தாளங்களாலும் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற ஆசாப், ஏமான், எதுதான் என்பவர்களின் குமாரரில் சிலரை தாவீதும் தேவாலய சேனைகளின் பிரபுக்களும் ஊழியத்திற்கென்று பிரித்து வைத்தார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. அப்படி பார்த்தோம் என்றால் இந்த எதுதான் என்பவன் தேவனுடைய ஆலயத்தின் வேலையிலே செய்ததான ஒரு மனிதனாக காணப்பட்டிருக்கிறான். அவனுடைய குமாரரும் அப்படிப்பட்ட வேலையை செய்தவர்களாக காணப்பட்டிருக்கிறார்கள். அவருக்கு முன்பாக தாவீது கூறியதாக நாம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தை பார்க்கிறோம். அதிலே, என் நாவினாலே பாவம் செய்யாதபடிக்கு நான் என் வழிகளை காத்து துன்மார்க்கன் எனக்கு முன்பாக இருக்கும் மட்டும் என் வாயை கடிவாளத்தினாலே அடக்கி வைப்பேன் என்று தாவீது கூறுகிறான். நான் மௌனமாகி ஊமையாயிருந்தேன், ஆனாலும் என் துக்கம் அதிகரிக்கிறது. என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது. நான் தியானிக்கையிலே அக்கினி மூண்டது. என் நாவினால் நான் விண்ணப்பம் செய்தேன் என்று தாவீது சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, நான் நிலையற்றவனாக இருக்கிறேன் என்று உணரும்படி என் முடிவையும் நாட்களை அளவு என்ன என்பதையும் எனக்கு தெரிவித்தருளும் ஆண்டவரே என்று ஆண்டவரை பார்த்து கேட்கிறான். என் நாட்கள் நாலு விரற்கடை அளவாக்கினீர், என் ஆயுசு உமது பார்வைக்கு இல்லாதது போல இருக்கிறது. எல்லா மனுஷனும் மாயையே என்று தாவீது கூறுகிறான். வேஷமாகவே மனுஷன் திரிகிறான், அவன் விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான். அவன் ஆஸ்தியை எல்லாம் சேர்க்கிறான், யார் அதை வாரிக்கொண்டு போவான் என்ற அறிவில்லாதபடிக்கு இருக்கிறான். நானோ எதற்கு எதிர்பார்த்திருக்கிறேன் ஆண்டவரே, நீரே என்னுடைய நம்பிக்கை என்று தாவீது கூறுகிறார். அதாவது அநேக மனிதர்கள் தனக்கு முன்பாக எழும்பினாலும் கூட மனுஷர்கள் எதை அறியவில்லை என்று சொன்னால் தங்களுடைய நாட்களின் அளவை அறியாதவர்களாக, தாங்கள் சேர்க்கிறவைகள் எல்லாம் வீணானவைகள், மாயை என்பதை அறியாதவர்களாக இருக்கிறார்கள். நானோ தேவன் மேல் நம்பிக்கையாய் இருக்கிறேன் என்று சங்கீதக்காரன் கூறுகிறதை பார்க்கிறோம். அதனாலதான் என் மீறுதல் எல்லாவற்றிலிருந்தும் என்னை விடுதலையாக்கும், மூடனுடைய நிந்தைக்கு என்னை ஒப்புக்கொடாதையும், நீரே இதை செய்தீர் என்று நான் என் வாயை திறவாமல் மௌனமாயிருந்தேன். என்னிலிருந்து உம்முடைய வாதையை எடுத்து போடும், உமது கரத்தின் அடிகளாலே நான் சோர்ந்து போனேன் என்று சங்கீதக்காரன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இன்னும் பனிரெண்டாம் வசனத்திலே, என் ஜெபத்தை கேட்டு என் கூப்பிடுதலுக்கு செவி கொடும், என் கண்ணீருக்கு மௌனமாயிராதேயும், என் பிதாக்கள் எல்லாரையும் போல நானும் உமக்கு முன்பாக அந்நியனும் பரதேசியுமாயிருக்கிறேன். நான் இனி இராமற் போகும் முன்னே தேறுதல் அடையும்படி என்னிடத்திலே பொறுமையாயிரும் ஆண்டவரே என்று தாவீது கேட்கிறார். அப்படியே நாற்பதாம் சங்கீதத்தை நாம் வாசிக்கும் பொழுது அங்கேயும் அவர் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்ததை கூறுகிறார். கர்த்தர் என் கூப்பிடுதலை கேட்டார். நான் பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்தேன். என்னை தூக்கி என் கால்களை கன்மலையின் மேலே நிறுத்தினார். என் அடிகளை உறுதிப்படுத்தினார். அது மாத்திரமல்ல, தேவனை துதிக்கும் பாட்டை என் வாயிலே கொடுத்து அநேகர் அதை கண்டு கர்த்தருக்கு பயந்து அவரை நம்பும்படியாக செய்தார். அகங்காரிகள் பொய்யை சார்ந்திருக்கிறவர்களை நம்பாமல் கர்த்தரையே தன் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். அது மாத்திரமல்ல, தேவனாகிய கர்த்தாவே, எங்கள் நிமித்தம் உம்முடைய அதிசயங்களும் உம்முடைய யோசனைகளும் நீர் அநேகமாக செய்திருக்கிறீர். ஒருவராலும் அதை விவரித்து சொல்ல முடியாது. நான் அதை சொல்லி அறிவிக்க வேண்டுமானால் அது எண்ணிக்கைக்கு மேலானவைகளாக இருக்கிறது என்று சொல்லுகிறான். அதனாலே ஆண்டவரே, நீர் பலியையும் காணிக்கையும் விரும்பாமல் என் செவிகளை திறந்தீர். சர்வாங்கன தகன பலியும் பாவ நிவாரண பலியும் நீர் கேட்கவில்லை என்று தாவீது ஆண்டவரை பார்த்து கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து ஆண்டவரே, நான் உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன். உமது நியாயப்பிரமாணம் என் உள்ளத்திற்குள்ளே இருக்கிறது. மகா சபையிலே நான் நீதியை பிரசங்கித்தேன். என் உதடுகளை மூடேன். நீர் அதை அறிவீர் ஆண்டவரே என்று ஆண்டவரை பார்த்து கூறுகிறார். உம்முடைய நீதியை நான் என் இருதயத்திலே வைத்திருக்கிறேன். சத்தியத்தையும் ரட்சிப்பையும் நான் சொல்லியிருக்கிறேன். உமது கிருபை உமது உண்மை மகா சபைக்கு அறிவியாதபடிக்கு நான் ஒரு நாளும் ஒளித்து வைத்ததில்லை. நீர் உம்முடைய இரக்கங்களை எனக்கு கிடையாமற் போக பண்ண வேண்டாம். உமது கிருபையும் உமது உண்மையும் எப்பொழுதும் என்னை காக்க வேண்டும். எண்ணிக்கைக்கு அடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டது. என் அக்கிரமம் என்னை தொடர்ந்து பிடித்தது. என் தலைமயிரிலும் அதிகமாக அவைகள் காணப்படுகிறது. என் இருதயம் சோர்ந்து போகும்படியாக இருக்கிறது. ஆனாலும் கர்த்தாவே, நீர் என்னை விடுவித்து எனக்கு சகாயம் செய்கிற தேவன். என் பிராணனை அழிக்க தேடுகிறவர்கள் வெட்கப்பட்டு போகும்படியாக லட்சை அடையும்படியாக செய்யும். என் பேரிலே ஆ ஆ ஆ ஆ என்று சொல்லுகிறவர்கள் வெட்கமடையும்படியாக தேவன் செய்ய வேண்டும். உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்பட வேண்டும். உம்முடைய இரட்சிப்பை விரும்புகிறவர்கள் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்லும்படியாக நீர் செய்ய வேண்டும். நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறீர். தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாயிருக்கிறீர். என் தேவனே தாமதியாதேயும் என்று சங்கீதக்காரன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, சங்கீதக்காரன் தேவன் மேலே நம்பிக்கை வைத்தது மாத்திரமல்ல, அவர் தன்னை விடுவிக்க கூடும் என்று சொன்னது மாத்திரமல்ல, தன்னுடைய சிறுமையை கண்ணோக்கி பார்த்து தன்னை விடுவிக்கிற தேவன் என்பதை அறிந்தவராக காணப்பட்டார். நாற்பத்தி ஓராம் சங்கீதம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடே வைப்பார். பூமியிலே அவன் பாக்கியவானாயிருப்பான். அவன் சத்துருக்கள் அவனை தொடாதபடிக்கு தேவன் அவனை ஒப்பு கொடுக்காத பார்த்துக் கொள்வார். படுக்கையின் மேல் வியாதியாய் இருக்கிற அவன் இனி எழுந்திருப்பதில்லை என்று அநேகர் சொல்லுகிறார்கள். ஆனால் கர்த்தர் என்னை தாங்குகிறார். கர்த்தரின் மேல் இரக்கமாயிருக்கிறார். நான் உமக்கு விரோதமாக பாவம் செய்தேன் ஆண்டவரே, ஆனாலும் என்னை குணமாக்கும் என்று நான் சொன்னேன். அப்பொழுது அவன் எப்படி சாவான், எப்பொழுது சாவான், அவன் பேர் எப்பொழுது அழியும் என்று அநேகர் என்னை குறித்து எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஒருவன் என்னை பார்க்க வந்தால் அவன் வஞ்சனையாக பார்க்கிறான், பேசுகிறான், இருதயத்திலே அக்கிரமம் கொண்டவனாக காணப்படுகிறான். என் பகைஞர் எல்லோரும் எனக்கு விரோதமாக முறுமுறுத்து எனக்கு பொல்லாப்பு செய்ய நினைக்கிறார்கள்.
தீரா வியாதி என்னை பிடித்து கொண்டது, அவன் இனி எழுந்திருப்பது இல்லை, படுக்கையோடு படுக்கையாக இருப்பான் என்பதாக கூறுகிறார்கள். என் பிராண சிநேகிதன், என்னுடைய அப்பம் புசித்தவன், நான் நம்பினவன், அவனும் கூட தன்னுடைய குதிகாலை என் மீது தூக்கினான். ஆனாலும் கர்த்தர் எனக்கு இரங்கி நான் அவர்களுக்கு சரி கட்டபடியாக என்னை எழுந்திருக்க பண்ணுவார். என் சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என் மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன். ஆண்டவரே, நீர் என் உத்தமத்திலே என்னை தாங்கி என்றென்றைக்கும் உம்முடைய சமூகத்திலே என்னை நிலைநிறுத்துகிறீர். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அனாதியாய் என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்படத்தக்கவர் என்று சொல்லி சங்கீதக்காரன் கூறுகிறான். தன் மீது அநேக விதமான பழிகளை மனிதர்கள் சுமத்தினாலும், தன்னை பார்க்க வருகிறவர்கள் தனக்கு விரோதமான காரியங்களை நினைத்தாலும் கர்த்தர் என்னை தாங்குகிறார், என்னை விடுவிப்பார் என்று மறுபடியுமாக சங்கீதக்காரன் கூறுகிறார். நாற்பத்தி இரண்டாம் சங்கீதம், மானானது நீரோடையை வாஞ்சிப்பது போல ஆண்டவரே என் ஆத்துமா உம்மேலே வாஞ்சியாய் இருக்கிறது என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். ஜீவனுள்ள தேவன் மேல் தாகமாயிருக்கிறது, எப்பொழுதும் நான் உம்முடைய சந்நிதியிலே வந்து நிற்பேன் ஆண்டவரே என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, தன்னுடைய ஆத்மாவை பார்த்து நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் தியங்குகிறாய், தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்து ரட்சிப்பின் நிமித்தம் அவரை துதிப்பேன் என்று சொல்லி யோர்தான் தேசத்திலும் எர்மோன் மலைகளிலும் சிறு மலையிலும் இருந்து ஆண்டவரே நான் உம்மை நினைக்கிறேன், உமது மதகுகளின் இரைச்சலால் ஆழத்தை ஆழம் கூப்பிடுகிறது, அலைகளும் திரைகளும் எல்லாம் என் மேல் புரண்டு போகிறது. ஆனாலும் கர்த்தாவே, பகற்காலத்திலே உம்முடைய கிருபை எனக்கு தருகிறீர், இரவிலே உம்மை பாடும் பாட்டு என் வாயிலே இருக்கிறது, என் ஜீவனுடைய தேவனை நான் நோக்கி விண்ணப்பம் செய்வேன் என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். அது மாத்திரமல்ல, ஆண்டவரே நீர் என் கன்மலையாகிய தேவன், உம்மை நோக்கி ஏன் என்னை மறந்தீர், சத்துருவினாலே ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துக்கத்துடனே திரிய வேண்டும் என்று கேட்கிறேன், உன் தேவன் எங்கே என்று சத்துருக்கள் என்னோடு கூறுகிறார்களே, என்னை நிந்தித்து என்னுடைய எலும்புகளை உருவ குத்துகிறது போல அவர்கள் நடத்துகிறார்களே என்று சொல்லுகிறதான சங்கீதக்காரன் மறுபடியுமாக தன்னுடைய ஆத்மாவை பார்த்து ஏன் கலங்குகிறாய், ஏன் தியங்குகிறாய், தேவனை நோக்கி காத்திரு, என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட எந்த நேரத்திலேயும் நம்மை நாமே நம்முடைய ஆத்துமாவை பலப்படுத்தும்படியாக நம்முடைய தேவனை துதிக்கும் பொழுது அவர் நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். நாளைக்கும் வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.